ஒரு மலைகள் சூழ்ந்த பெரிய கிராமம் ஒன்று. அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் வானத்தை தொடும் அளவுக்கு உயர்ந்து நின்ற ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தின் உச்சி எப்போதும் பெருமையாக காற்றை நோக்கி, "என்னைப் போல உயரம் யாருக்கும் இல்லை" என்று பீற்றிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் கீழே முளைக்கிருந்த ஒரு சிறிய புல்லை பார்த்து மரம் சிரித்தது. "உனக்கும் எனக்கும் என்ன ஒப்பீடு? நீ மண்ணோடு ஒட்டிக் கிடக்கிறாய், நான் வானத்தை தொடுகிறேன்" என்றது. அந்த சிறிய புல் மெதுவாக சொன்னது, "உயரம் இல்லாமல் வேர்தான் முக்கியம். காற்று அதை நாளை உனக்கு சொல்லும்." மரம் கையால், அதாவது கிளைகளால் காற்றை தூக்கி வீசி, "காற்றைப் பற்றியும் எனக்கு பயமா? நான் 1000 புயல்களை பார்த்தவன்" என்று கூச்சலிட்டது. அன்று இரவு வானம் கருமையாக மாறியது. இடியுடன் ஒரு பயங்கர புயல் வந்தது. உச்சியில் நின்று ஆணவமாக நிமிர்ந்த மரம் தன் வேர்களைப் பற்றி கவனிக்காமல் விட்டதால் அடித்து சாய்ந்து விழுந்தது. அதன் பெரும் கிளைகள் முறிந்து தரையில் சரிந்தன. ஆனால் அந்த சிறிய புல், அது காற்றோடு வளைந்து உயிர் தப்பித்தது. அடுத்த நாள் காலை விழுந்த மரத்தை பார்த்து காற்றே மெதுவாக கிசுகிசுத்தது. "உயரம் மரத்தை காப்பாற்றவில்லை, பணிவுதான் உயிரை காப்பாற்றியது." நற்போதம்: ஆணவம் நம்மை உயர்த்துவது போல தோன்றும், ஆனால் இறுதியில் அதுவே நம்மை அழிக்கிறது.